ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில கூட உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நாம் தேவனுடைய சமூகத்துல உத்தமமாய் நடக்கும்போது தேவன் நன்மைகளை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கிருபையும் மகிமையும் அருளுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளிலும் அவருடைய கிருபை நமக்கு கொடுக்கிறவராக, அவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னத்தை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் கிருபை மிகவும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒன்றாக, அந்த கிருபையை தேவன் காலைதோறும் கொடுக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில அநேக இடங்களில் அவர் கிருபை குறித்து வசனங்களை சொல்லுவதை நாம் வாசித்திருக்கிறோம். கிருபை அவரை சூழ்ந்து கொள்ளும், கிருபை தொடரும் என்று கிருபை குறித்து அநேக இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது போல கிருபை தேவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு அளிக்கிறவராக இருக்கிறார். அன்று தாவீதுடைய வாழ்க்கையில் அளித்தார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் கிருபையும் தேவன் அளிக்கிறவராக இருக்கிறார். கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நம்மை சூழ்ந்து கொண்டு அவருடைய கிருபையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கிருபை தேவன் ஒவ்வொரு நாளும் தம்முடைய பிள்ளைகளுக்கு யாருக்கு கொடுக்கிறார் என்றால் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் கிருபையை கொடுக்கிறார். கிருபை மாத்திரமல்ல, மகிமையும் தேவன் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் அதிகாலை வேளையில நீங்க தேவ சமூகத்துல காத்திருப்பீர்கள் என்றால் அவருடைய பிரசன்னத்தினால், அவருடைய மகிமையினால தேவன் உங்களை நிரப்புகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அவருடைய மகிமை நமக்கு கொடுத்து அவர் என்ன இந்த பூமியில செய்தாரோ அதே காரியங்களை நாமும் செய்யும்படியாக தேவனுடைய மகிமை நமக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் ஒவ்வொரு நாளிலும் நாம் விசுவாசத்தோடு கூட நாம் தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது மெய்யாகவே அவர் செய்த காரியங்களை நாமும் செய்ய தேவன் நமக்கு உதவி செய்வார். அவருடைய பிரசன்னத்தை உணரும் போது, ஏனென்றால் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என்னிலும் பெரிய காரியங்களை என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று. இப்ப தேவ மகிமை நமக்கு தேவன் கொடுக்கிறார். தேவன் நமக்கு அப்படிப்பட்ட மகிமை கொடுத்து அநேக அற்புதங்களை அதிசயங்களை இந்த பூமியில அவருக்காக செய்யும்படியாக தேவன் அவருடைய மகிமை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவருடைய கிருபையை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த கிருபையை மகிமை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த பூமியில உத்தமமாய் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கிருபை மகிமை என்கிற நன்மையை தேவன் ஒவ்வொரு நாளும் கொடுத்து உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த வேத வசனத்துல கூட முதல் பகுதியில சூரியனும் கேடகமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் மிகவும் பிரகாசமானவர், அவர் நமக்கு பாதுகாப்பானவர், அவர் பரிசுத்த தேவன். அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த பரிசுத்த தேவனை, பாதுகாப்பான தேவனை உத்தமமும் உண்மையுமாக நீங்கள் தேடும்போது தேவன் தம்முடைய கிருபை கொடுத்து, தேவன் அவருடைய மகிமை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இந்த பூமியில எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாது. ஆனால் தேவன் நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை மனிதனை நேசித்து கொடுக்கிறார் என்றால் நாம் அவருடைய சமூகத்தில் அவருடைய பார்வையில உத்தமமாய் நடந்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எல்லாம் தேவன் மனிதனுக்காக வைத்திருக்கிறார். நாம் அதை பெற்றுக்கொள்வோம். இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் உத்தமமாய் இந்த பூமியில நடந்து நாங்கள் உமது கிருபையும் உமது மகிமையும் உம்முடைய சமூகத்துல நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளும் நீர் சூரியனும் கேடகமாயிருந்து எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை பாதுகாத்து நீர் நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் சூரியனும் கேடகமாயிருந்து கிருபையும் மகிமையை நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிறதற்காய், நன்மைகளை வழங்குகிறதற்காய், கிருபையை அருளுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.